கடந்த திங்கட்கிழமை மாண்புமிகு மத்திய அமைச்சர் வந்து ஒரு உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பார்லிமெண்ட்டில் ஆர்கானிக் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வருஷம் ஆர்கானிக் ப்ராடக்டோட எக்ஸ்போர்ட் அப்படின்றது நானூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லியன் டாலர். இந்த வருஷம் முதல் எட்டு மாதத்தில் நானூற்றி எழுபது மில்லியன் டாலர் ரீச் பண்ணியிருக்குது. ஸோ இந்த வருஷம் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா ஒரு ஐநூறு மில்லியன் டாலரை அடுத்த நாலு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே கிராஸ் பண்ணிடும் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அந்த உறுப்பினர் கேட்ட மற்றொரு கேள்வி என்னென்னா, ஆர்கானிக் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு மத்திய அரசு தனியாக ஏதாவது ஃபண்டிங் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அமைச்சர் சொன்ன பதில் என்னென்னா, அப்படி எதுவும் வந்து பண்ணலை, தனியாக எதுவும் நிதி எதுவும் ஒதுக்கலை. ஆனால் அப்பிடா மூலியமாக பல ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஆர்கானிக் ப்ராடக்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு அதை விளக்கியிருக்கிறார். ஏற்கனவே என்பிஓபி அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அப்பிடா பல எஃபிஓப்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்களோட ஆர்கானிக் ப்ராடக்டை உலக அளவில் ப்ரமோட் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியன் எம்பசியோடு சேர்ந்து பல முயற்சிகளை எடுக்காங்க, பல ரோட் ஷோஸ் நடத்துகிறாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, லூலு சூப்பர் மார்க்கெட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த லூலுவோட வந்து அப்பிடா ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அதன் மூலிமா இந்தியாவிலேருந்து ஆர்கானிக் ப்ராடக்டை லூலு வந்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்க அதுக்குன்னு அவங்களோட ஹைப்பர் மார்க்கெட்டில் ஒரு தனி டிஸ்பிளே வைக்கிறாங்க அப்படின்னும் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இதன் மூலியமாக ஆர்கானிக் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் வந்து கிராஜுவலாக இந்தியாவிலேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஆர்கானிக் ப்ராடக்ட் அப்படிங்கும்போது ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, கீரைகள் அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சர்க்கிளாக இல்லாமல் ready to eat, ready to cook மட்டும் இல்லாமல் மனிதர்களை தவிர்த்து கால்நடைகள் கன்சியூம் பண்ணக்கூடிய பொருட்கள், முட்டை, பால், இந்த மாதிரி பல பொருட்களில் வந்து ஆர்கானிக் அப்படி விரிவாகிட்டே இருக்குது. அதாவது அக்ரி கமாடிட்டியில் நாம் என்னென்ன மாதிரியெல்லாம் பொருட்களை வந்து உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டுறோமோ அதனோட ரா மெட்டீரியல் எல்லாமே பியூர் ஆர்கானிக்காக இருக்க மாதிரி நாம் ஒரு பிளான் பண்ணி அந்த பொருளை வந்து கல்டிவேட் பண்ண அந்த பொருளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரேட்டில் நாம் உலக அளவில் அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ ஆர்கானிக் ப்ராடக்ட் அப்படின்றது ஒரு சின்ன சர்க்கிள் தான் அப்படின்றத தாண்டி அது அதிக அளவில் விரிவடைஞ்சிட்டே வருது. பல்வேறு பொருட்கள், குதிரை தீவனங்கள், மாட்டு தீவனங்கள், கோழி தீவனங்கள்லாம் கூட ஆர்கானிக்கில் வந்து இப்போ கொண்டு வராங்க. ஒட்டக தீவனங்கள் வந்து ஆர்கானிக்கில் கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அளவில் ரிசல்ட்டும் தருது அப்படின்றது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகிருக்குது. அதனால் ஆர்கானிக் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்றது வந்து நாம் நம்மளோட மைண்ட் செட்டை வந்து மாற்றிக்கணும். அதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட். ஒரு ஃப்ரூட்ஸு, ஒரு வெஜிடபிள் அப்படின்னு சொல்லி ஆர்கானிக் ப்ராடக்டை சுருக்கிக்காமல் ஒரு ரெடி டு ஈட் அல்லது ரெடி டு குக் ப்ராடக்ட், ஒரு சத்து மாவு கஞ்சி, ஒரு சாம்பார் பொடி, இந்த மாதிரி உள்ள பொருட்களை கூட நம்ம ஆர்கானிக்காக கொண்டு வரும்போது பெரிய அளவில் நம்ம உலக மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்கானிக் நூடுல்ஸ் கொண்டு வரலாம், ஆர்கானிக் பாஸ்தா, அந்த மாதிரி பல பொருட்களை நம்ம ஆர்கானிக்கில் கொண்டு வரும்போது பெரிய அளவில் உலக மார்க்கெட்டில் நம்மளோட பொருள் விற்பனையாக வாய்ப்பு இருக்குது. நம்ம பிராண்டு உலக அளவில் பறந்து விரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு இந்தியா, சீனாவை விட்டால் உலகத்தில் நாடுகளே கிடையாது. அதனால் நாம தான் வந்து இந்த மார்க்கெட்டை கையில் எடுக்கணும். இன்றைக்கி வந்து டெக்னாலஜியில் வந்து அமெரிக்கா பெரிய அளவில் முன்னேறி இருக்குது. ஆப்பிள், ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் டெக்னாலஜி அல்லாமல் ஒரு உணவுப் பொருளை வந்து கல்டிவேட் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி நாடுகளில் நிலப்பரப்பும் கிடையாது, அதே நேரத்தில் அதுக்கான காலச்சூழலும் கிடையாது. இந்தியா மாதிரி சைனா மாதிரி நாடுகளில் தான் நாம் அக்ரி கமாடிட்டியை கல்டிவேட் பண்ணுறதுக்கான காலச்சூழல் வந்து இருக்குது. ஸோ அதை நாம் கரெக்டாக பயன்படுத்தி பியூர் ஆர்கானிக்காக, சர்டிஃபைடு ஆர்கானிக்காக நாம் EXPORT பண்ணும்போது, அப்பிடா மூலியமாக EXPORT பண்ணும்போது பெரிய அளவில் உலக மார்க்கெட்டை நாம் கேப்சர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.